விஜய் ஆஃபீஸ் ரூமில் இருக்கார். அப்படியே பார்க்குறாங்க. பாஸ் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆ வரலாம் வரலாம், என்ன ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, ஏன் உன்னோட ஆஃபீஸ் தானே, நீ உள்ளே வரலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஐயோ பாஸ், ஏற்கனவே நிறைய சூடுபட்டிருக்கேன், நான் தெரியாமல் உள்ளே வந்ததுக்கு உங்ககிட்ட நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், எல்லாம் அனுபவம் பாஸ், அதனால தான் நான் கேட்டு வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் என்ன மறுபடியும் டெரராக மாறணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. வேணாம் பாஸ், வேணாம் வேணாம், நீங்கள் இப்படியே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து அம்மா கிட்ட அப்பளம் கொடுக்குற மாதிரி உங்களை வச்சு நான் ஃபோட்டோ எடுத்தேன்ல, அதை வந்து நான் எடிட் பண்ணியிருக்கேன், இது நல்லா இருக்கா பாருங்கள், பேப்பரில் வந்து ஆட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காட்டுறாங்க. விஜயை பார்க்குறாரு, பார்த்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாரு. சூப்பராக இருக்குது, நல்லா எடுத்திருக்க நீ அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே பாஸ், என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட மறுபடியும் ஒரு வாட்டி பர்மிஷன் கேட்கணும் சொல்லணும், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நல்லா தான் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, இதே மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ அஜய் வராரு. வந்தவொடனே கேட்குறாங்க, அஜய் நீ எங்கே போன, எங்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லாமல் நைட்டு என்ன போய் தங்குற பழக்கம் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்னாச்சு உனக்கு, உடம்பெல்லாம் ஒரே காயமாக இருக்க மாதிரி இருக்குது, திரும்ப எல்லா பக்கமும் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது. என்ன அஜய், என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இல்லை கீழே விழுந்துட்டேன், ராகினியோட அப்பா என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இல்லை அவங்க அப்பா பசுபதி பார்த்தாரு, பார்த்த உடனே என்னை அடிச்சிட்டாரு, அடித்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட அப்பாவும் தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அடித்தாரு? ஆமாம் என்கிட்ட சொத்து இல்லை, நான் ஏமாற்றிட்டேன், பணம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அஜய். அந்த பசுபதிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் உன் மேலே கை வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக கோவப்படுறாரு. அதெல்லாம் கேட்டவுடனே அப்படியே வராங்க ராகினி. என்ன எங்கள் அப்பா உங்களை அடிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, என்ன பணத்துக்காக தான் நீ வந்து விரும்பி கல்யாணம் பண்ணியா, ஏன் சொத்து தான் உனக்கு வேணுமா, மனசை பார்த்து நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் என்னை ஏமாத்திட்டாரு, பணம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா அடித்ததெல்லாம் கரெக்டா, சரியான ரவுடி குடும்பமாக இருப்பீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. யார் ரவுடி குடும்பம், நாங்களா, எங்கள் அப்பாவா? அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் இஷ்டத்துக்கு பேசாதீங்க. இவர் பண்ணதுக்கே இவர் அடி வாங்கினாரு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நல்ல வேளை எங்கள் அப்பா அடித்தார், இருக்க கோவத்துக்கு நானே இவர் அடிச்சிருப்பேன், அதுக்காக கழுத்தெல்லாம் அப்படியே எட்டி மிதிக்க விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா திட்டுறாரு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் குடும்பமா ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராகினி உள்ளே போகிறாங்க. தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ராகினி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இனிமே நான் அஜய் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், அங்கே நான் போகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அந்த பையன்கிட்ட பணம் இல்லை அவ்வளோதானே, அது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னம்மா அந்த அஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, அவன் எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை பண்ணியிருக்கான், அதுவும் சொத்து இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கான், இனிமேல் நான் அந்த வீட்டுக்கே போக மாட்டேன், அவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பசுபதி கோவமாக வந்து அப்படியே ராகினியை பிடிச்சி கீழே தள்ளுறாரு. என்னங்க பொண்ணை போய் பிடிச்சி பிடிச்சி தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, என்ன அங்கே போய் நீ வாழ மாட்டியா? நீ அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறார். என்னங்க கல்யாணம் ஆன பொண்ணை போய் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினியோட அம்மா கேட்குறாங்க. பின்ன இவ பேசுனதுக்கு அடித்தாதான் அவ சரியாகுவா. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அஜய் வீட்டுக்கு தான் போய் வாழற. அந்த காவேரியை நீ பழி வாங்குற. அதுக்கு தான் நான் அங்கே போனேன். நீ போனதுக்கு அந்த காவேரி நீ பழி வாங்கி தான் ஆகணும். நீ அங்கே போய் வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறார். அப்பா என்னை ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க? ஆமாம், நான் சொல்கிறத கேளு. நான் சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். புரியுதா உனக்கு?